லஹம் என்றால் அப்பம், பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு.
அப்பத்தின் வீடு.
பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு. ஒரு அப்பம், ஒரு அப்பத்தின் வீடு இருக்குன்னு சொன்னா வானத்திலிருந்து இறங்கின அப்பம், வானத்தில் இருந்து இறங்கின அப்பம்.
ஆமென்.
இது ஜீவ அப்பம், இது ஜீவ அப்பம். இது அவர்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல. அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். கடைசி நாளில் அவனை நான் எழுப்புவேன்.
எழுப்புவேன்.
கடைசி நாளில் எழுப்புகின்ற ஒரு அப்பம். அதான் பெத்லகேமுடைய ரகசியம். அதான் பெத்லகேமுடைய சபைக்கு கொடுக்கப்பட்ட கடைசி நாள் எதுன்னா, அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாவது அதிகாரத்துல மேல்வீட்டு அறையில அந்த ஆவியானவர் ஊற்றப்படுறார்ல, அங்கு தொடங்கி அங்கு தொடங்கி ஆண்டவர் வருவார். எதுக்கு வருவாரு? சபையை எடுத்துக்கொள்ள வருவார். சபையை எடுத்துக்கொள்ள வருவார். அப்ப சபையை அவர் எடுத்துக்கொள்ள வரும்போது என்ன நடக்கும்? முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிர் தெழுவார்கள்.
மரித்து எழுந்திருப்பார்கள்.
ஏன் உயிர் தெழுவார்கள்? இந்த அப்பத்தை புசித்து அவங்க மரிச்சிருக்காங்க, சரீர பிரகாரமா மரிச்சிருக்காங்க. இந்த அப்பத்தை புசித்ததுனால அவங்க உயிரோட எழுந்திருப்பாங்க. நாம அந்த அப்பத்தை புசித்துக் கொண்டு இருப்பதனால நம்ம என்ன செய்வோம்? அப்படியே மறுரூபம் ஆயிடும். சப்போஸ் இப்போ வந்தாருன்னா அப்ப அந்த அப்பம் யாருக்கு? சபைக்கு. அந்த அப்பம் சபைக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நியாயப்பிரமாண காலத்துக்கு முன்புள்ளவர்களுக்கு இந்த அப்பம் கிடையாது. கள்ள தீர்க்கதரிசி வருவான். ஆனா அடுத்த மூன்றரை வருஷம் தேவனுடைய செயல்கள், தேவனுடைய நியாயம் எல்லாம் இருக்கும். அப்புறம் அந்த ஆயிரம் வருட அரசாட்சி இருக்கு. அதுக்கு பிறகு முதல் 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 முதலாவதாகவே அந்த கிறிஸ்துவும் இந்த கள்ள தீர்க்கதரிசியும் அக்கினி கடல்ல தள்ளப்பட்டுருவாங்க. அந்த ஆயிரம் வருஷம் அரசாட்சிக்கு பிறகுதான் யாரு இவனை பிடிச்ச ஆண்டவர் பிசாசுன்னு அந்த பழைய பாம்பை அங்க தள்ளி விடுவார். ஆக கடைசி காலம் என்பது, சபைக்கு கொடுக்கப்பட்ட கடைசி காலம் என்பது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட அந்த நாளிலிருந்து அவர் சபையை எடுத்துக்கொள்ள வரும் அந்த நாள் வரையில் தான் நமக்கு கொடுக்க சபைக்கு கொடுக்கப்பட்ட கடைசி காலம். சபைக்கு கொடுக்கப்பட்ட கடைசி காலம். அதுக்கு பிறகு அப்பமும் இருக்காது, திராட்சை ரசம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. அப்படியே வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது.
விற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது.
உங்களுக்காக பிற்கப்படுகிற என் சரீரமாக இருக்கிறது. வேத பாரகர் கையில கொடுக்கலீங்க,
பரிசேயர் கொடுக்கல, ஆசாரியர் கொடுக்கல,
பரிசேயர் கொடுக்கல, சதுசேயர் கொடுக்கல, ஆசாரியர் கொடுக்கல, பிரதான ஆசாரியர் கொடுக்கல. அருவருப்பாகவும் அற்பமாகவும் ஒன்றுமில்லாமலும் எண்ணப்படுகிற அதோ அல்லோலியா போறாரு, அவர் கையில தான் கொடுத்திருக்கிறாங்க.
ஒதுக்கப்பட்டவர்கள் மத்தியில்.
சோ ஆக இந்த அப்பத்தை அவங்க கையிலேயே கொடுத்து நீங்க பெற்றுக் கொடுங்கப்பா. வேற யாரும் செய்ய முடியாது, ஒரு சுவிசேஷம் செய்ய முடியாது, ஒரு தீர்க்கதரிசி செய்ய முடியாது, ஒரு மூப்பன் செய்ய முடியாது. ஆனால் அருவருப்பான அந்த மெய்ப்பன் கையில தான் இந்த பொறுப்பை கொடுத்து நீ பெற்றுக் கொடு, நீ இந்த ஆத்மாவுக்கு நீ உத்தரவாதம் நீ தான், நீ பெற்றுக் கொடுத்து அதை வர வேண்டிய, அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நீ கொண்டு போய் சேர்த்து விடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. யாருக்கும் இல்லாத ஒரு பாக்கியத்தை இந்த மெய்ப்பனுக்கு தான் அவரு கொடுத்திருக்கிறாரு. அல்லேலூயா. இருக்கும். இவர் ஆராய்ந்து அறிந்து இவர் எழுதுகிறார்.
ஆ, கண்ணார கண்டும்
யாருக்கு எழுதுகிறார்? தியோபிலஸ் என்ற அந்த ரோம சாம்ராஜ்யத்தின் ஒரு உயர் அதிகாரிக்கு எழுதுறாரு. இன்னொரு புக் எழுதுறாரு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். அப்போஸ்தலர் நடவடிக்கை.
நடபடி
இந்த லூக்கா சுவிசேஷம் எழுதின பொழுது மற்ற பன்னிரண்டு சீஷர்கள் ஆண்டவரோடு கூட இருந்த மாதிரி இவர் இல்லை. இவரு இருக்கவும் முடியாது, கிட்ட போக முடியாது, ஒரு ஜாதி. ஆனால் அவர் மரித்து உயிர் தெழுந்த பிறகு, உயிர் தெழுந்த பிறகு யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை.
கிரேக்கர் கிரேக்கர் ஆண் என்றுமில்லை பெண் என்றும்.
அப்புறம் என்ன சொல்றாரு? ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாம் ஒன்று. அதான் அங்க சொல்றாரு, இந்த எனக்கு உண்டு, அவற்றையும் நான் கொண்டு வருவேன்.
எஸ்.
அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆவான். ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆனான்.
ஆமென்.
அவர் தெரிந்து கொண்ட எல்லாருமே எளியமானவர்கள், அருப்பரு அருவருப்பானவர்கள், ரொம்ப அலட்சியப்படுத்தப்பட்டவர்கள். நான் சுவிசேஷத்தை இந்த எழுதி இந்த காரியத்தை எழுதினவரே வந்து இவர் என்ன எழுதியிருப்பாருன்னா, ஒவ்வொருத்தட்டா போய் உட்கார்ந்து மரியாமாட்ட உட்கார்ந்து, அம்மா என்ன நடந்துச்சு சொல்லுங்க, ஏன்னா இவர் கூட இல்லை, இவரு சொல்லுங்க.
எஸ்.
ஆனா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கும்போது பவுலோடு கூடவே போறாரு, கூடவே இருந்து அது வந்து விட்னஸ் பண்ணி பார்த்து எழுதுறாரு. மரியாதை கிட்ட கேட்டிருப்பாரு, யோசேப்புகிட்ட கேட்டிருப்பாரு, இன்னும் அந்த சிமியோன் கிட்ட கேட்டிருப்பாரு. அந்த ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு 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 மற்றவங்க அந்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக. பிரசித்தப்படுத்துங்கள், தேவனுடைய பிறப்பை பிரசித்தம் பண்ணுங்கள், பிரசித்தம் பண்ணுங்கள். அப்பதான் உங்க சபை வளரும். இல்லைன்னா எப்படி வளரும்? வளராது. விசுவாசிங்க ஆத்மாக்களை கொண்டு வரோம், வரட்டும், அவங்க செய்யறது அவங்க செய்யுங்க, நீங்க செய்யறது நீங்க செய்யுங்க. அப்ப சபையில் வந்து ஆடுகள் அதிகரிக்கும்.
கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசுத்தம் பண்ணினார்கள்.
ஒரு மூன்றாம் வார்த்தை பிரசித்தம் பண்ணினார்கள். மெய்ப்பர் தான் பிரசித்தம் பண்ணாங்க, மெய்ப்பர் தான் பிரசித்தம் பண்ணுங்கள். இது புதிய ஆண்டுல பெரிய காரியங்களை உங்களை செய்யும். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் சபையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அவர் யாரும் யூஸ் பண்ணாங்களா?
சார் வந்து என்ன தீமோத்தேயு தீமோத்தேயுன்னு தான் சொல்லுவார். ஆனா என்னை வழி நடத்தினவங்க கன்னியாகுமரி பிரதர்ஸ், வழி நடத்தினவங்க மகாராஷ்டிராவில். நீங்க வந்து ஞானஸ்தான பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்கிட்ட.
என்ன சொல்ல, நீங்க சாட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த சகாயம் சகா சகா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஏரியாவில். சகா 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 அப்படின்னு கூப்பிடுவாங்க. நீங்க எப்படி வேணாலும் வச்சுங்க. நான் வந்து அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் நான் டிப்டி டைரக்டர் ஜெனரலாக இருந்தேன். டிப்டி டைரக்டர் ஜெனரலாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அஹ், நான் மா- மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த ஏரியாவிலலாம் நான் இருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இப்படியே வந்துட்டு கிளம்பிட்டான்.
இது அது
ஸோ அப்போ ஆவடியில் வந்து வர்றதுக்கெல்லாம் இவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு பீட்டர். அவருக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதுதான் அதான் மெயின். நான் சொல்லிட்டேன்.